மிகப்பெரிய செல்வந்தராகும் யோகம் இந்த 5 ராசிக்காரர்களுக்கு இருக்கு. இதில் உங்க ராசி இருக்கா? இந்த உலகத்துல யாருக்கு தான் பணக்காரராக வேண்டும் அப்படிங்கிற ஆசை இல்லாம இருக்கு? யோசிச்சு பார்த்தா யாருக்குமே இந்த ஆசை இல்லாம இருக்காது என்பதுதான் உண்மை. செல்வந்தராக வேண்டும் என்றால் கடின உழைப்பும் சரியான நேரத்தில் சரியான முடிவும் எடுக்க வேண்டியது அவசியம். இந்த ராசிக்காரர்களுக்கு இயற்கையிலேயே செல்வந்தராகும் யோகம் இருக்கிறதாம். அது எந்த ராசிக்காரர்கள் என்பதை காணலாம். அதில் முதல் ராசி ரிஷபராசி. ரிஷப ராசிக்காரர்கள் நண்பகத்தன்மை மிக்கவர்கள் மற்றும் சிறந்த பொறுமைசாலிகளாகவும் இருக்கிறார்கள். இவர்கள் மற்றவர்களால் இயலாத காரியங்களை வெற்றியோ தோல்வியோ முயற்சி செய்து பார்த்தாக வேண்டும் என்ற உறுதியுடன் இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் மிகவும் கடின உழைப்பாளிகள். இவர்கள் சம்பாதிக்கும் ஒவ்வொரு பணமும் இவர்களது சொந்த வியர்வை மற்றும் இரத்தத்தால் ஆனது. இவர்கள் தங்களது பணத்தை அதிகமாக செலவு செய்பவர்களும் கூட. ஏனெனில் இவர்கள் சொகுசான வாழ்க்கை வாழ விரும்புவார்கள். சிறந்த நிதி நிர்வாக திறமை கொண்டவர்களாக இருப்பார்கள். இரண்டாவது ராசி கடகராசி. கடகராசிக்காரர்கள் மற்றவர்களை மிகவும் அதிகமாக விரும்பக்கூடியவர்களாகவும் அவர்கள் மீது அதிக அக்கறை மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களது உலகமே இவர்கள் குடும்பமாக தான் இருக்கும். கடக ராசிக்காரர்களுடைய இலக்கு தனது குடும்பத்தை திருப்திப்படுத்துவதும் அவர்களது தேவைகளை பூர்த்தி செய்வதுமாக தான் இருக்கும். இவர்கள் தங்களது சொத்து விஷயத்தில் கவனமாக இருக்கக்கூடியவர்கள். ஆனால் கடகராசிக்காரர்கள் தங்களது நிதி நிலை, நிதி சார்ந்த முடிவுகள் எடுப்பது குறித்து மற்றவர்களிடத்தில் கண்டிப்பாக ஆலோசனை மேற்கொள்வது என்பது கூடாது. அடுத்த ராசி சிம்மம். சிம்ம ராசிக்காரர்கள் மிக சிறந்த செல்வ வளம் மிக்கவர்களாக இருப்பார்கள். இவர்களது பிறப்பு ஏழ்மைகள் ஆரம்பித்தாலும் கூட இவர்கள் தங்களது சொந்த முயற்சியினால் செல்வந்தராவது என்பது உறுதி. இவர்களுக்கு தங்களது நிதி நிலைகளை எப்படி கையாள்வது என்பது மிக நன்றாக தெரியும். இவர்கள் எப்போதும் சரியான சேமிப்பு முறையை தான் தேர்ந்தெடுப்பார்கள். இவர்கள் எந்த நேரத்திலும் ரிஸ்க் எடுக்க தயங்க மாட்டார்கள். இவர்கள் இயற்கையிலேயே தலைமை பண்பு உடையவர்களாக இருப்பார்கள். இந்த வரிசையில் நான்காவது ராசி கன்னிராசி. கன்னி ராசிக்காரர்கள் மிக சிறந்த நிர்வாகிகளாக இருப்பார்கள். இவர்கள் அனைத்து விதமான நிதி சம்பந்தப்பட்ட வேலைகளையும் சிறப்பாக செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் தங்களது முடிவுகளை தீர்க்கமாகவும் தெளிவாகவும் எடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். கன்னி ராசிக்காரர்கள் தங்களது பிசினஸ் டீல்களை சுமூகமாக பேசி முடிக்கும் திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் ரியல் எஸ்டேட் தொழில்களில் மிக சிறந்தவர்களாக இருப்பார்கள். கடைசி ராசி விருச்சகம். விருச்சிக ராசிக்காரர்கள் மிகவும் சிறப்பானவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பண விஷயத்தில் எப்போதும் கராராக இருக்கக்கூடியவர்கள். ஒவ்வொரு விஷயத்திற்கும் செலவு செய்யும் போதும் யோசித்து செலவழிக்கக்கூடியவர்கள். தாராளமாக செலவு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். எப்போதும் எப்படி எளிமையான முறைகள் பணம் ஈட்டலாம் என்பது பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள். இவர்களது முடிவுகள் எப்போதும் சிறந்த பலனை தரக்கூடியதாக இருக்கும்.
இவர்கள் தங்களுக்கு விருப்பமான பாதையில் எப்போதும் செல்லக்கூடியவர்கள். இதனால் தான் சென்ற பாதையில் சிறந்து விளங்குவார்கள். இவர்களுக்கு எந்த வழியிலாவது செல்வம் வந்து கொண்டேதான் இருக்கும். உங்களது கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். ஆன்மீக சித்தர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்திருக்க ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க.